சர்வ வல்லமையுள்ள நல்ல பிதாவே இயேசப்பா, இந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னத்தில் இருந்ததற்காக நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உமது நாமம் மகிமைப்பட்டதாகவும் நீர் எங்களோடு இடைப்பட்டதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் இயேசப்பா. தேவனே, நீர் எவரை முன்குறித்தீரோ அவரை தேர்ந்தெடுத்தீர், எவரை தேர்ந்தெடுத்தீரோ அவரை அழைத்தும் இருக்கிறீர். அவ்விதமாக இங்கு கூடியிருக்கும் ஒவ்வொருவரும் உம்மால் அழைக்கப்பட்டவர்கள், உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், நீர் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள். நன்றி கர்த்தாவே ஏசப்பா, என்னை இந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. நான் பேச போகும் ஒவ்வொரு வார்த்தையும் உமது நாமம் மகிமைப்பட தக்கதாக என்னை எடுத்து பயன்படுத்தும். உமது நாமம் மகிமைப்பட மட்டுமே அல்லாமல் வேற எந்த வார்த்தையும் என் நாவில் பிறக்காதபடி தூய ஆவியானவரே எனக்கு உதவி செய்யும். ஸ்துதி கன மகிமை எல்லாம் உமக்கே.
தூய ஆவியானவரே அந்த ஆசீர்வாதம்.
ஆமென். உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இது மூன்றாவது முறை நான் இந்த மேடையில் இருக்கிறது நான் நினைக்கிறேன். நீங்க கூட என்னுடைய சாட்சி கேட்டு கொஞ்சம் டயர்டா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்காதவர்கள் நான் சொல்றேன். எனவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். நான் தீவிர மாதா பக்தராக இருந்தேன். மிகவும் நேசித்து நான் ஜெபமாலை சொல்லுவேன். ஜெபமாலை சொல்லுவது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. நான் சொல்வது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அதை எப்படி சொல்ல வேண்டும், எவ்வளவு நேரம் சொல்ல வேண்டும் என்று நான் எடுத்து சொல்லுவேன். கிரியேட்டிவிட்டியாக நான் சொல்வேன் அதை. இப்படி ரொம்ப ரொம்ப நேசித்து செய்த வேலை அது. நான் என்னுடைய முன்னாடி இருந்த சபையில் நான் இதை தான் செய்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புனிதர்களிடம் நொவேனா சொல்றது, அந்த புனிதருக்கு டெக்கரேஷன் பண்றது, இதெல்லாம் ரொம்ப விரும்பி செய்திருந்தேன். நான் வளர்க்கப்பட்ட விதமும் அப்படித்தான். என்னுடைய பெற்றோர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நான் துறவரத்தில் சேரும் பொழுது மடத்தில் நான் கற்றுக்கொண்டதும் அது அதிகமாக நான் கற்றுக்கொண்டேன். நான் இந்த சாட்சி சொல்லும் பொழுது ஒரு சகோதரி எனக்கு இது ஆப்போசிட்டாக சொன்னார்கள். சாட்சி என் டெஸ்டிமனி, என்னுடைய டெஸ்டிமனி தான் நான் சொல்ல முடியும் இல்லையா? அடுத்தவர்கள் டெஸ்டிமனி நான் சொல்ல முடியாது, அடுத்தவர்கள் சாட்சி நான் சொல்ல முடியாது. ஸோ எனவே நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் அதை தான் நான் சொல்ல முடியும், அதை தான் இப்பொழுதும் சொல்லுகிறேன். இப்படி விரும்பி செய்து கொண்டிருந்த அந்த சிலை வழிபாடு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். என்னால் வேளாங்கண்ணிக்கு சென்றவர்கள் எத்தனையோ பேர். வேளாங்கண்ணிக்கு போக நான் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவேன். கஷ்டமாக இருந்துச்சு சொன்னால் மாதா புடவை தான் தருவேன். நான் மாதா புடவை கட்டினா சரியாயிடும் எப்படி நான் சொன்னேன். இப்போது ரீசெண்டாக ஒரு 1 இயருக்கு முன்னாடி கொடுத்த அந்த சேரியால் பெரிய அற்புதம் நடந்துச்சுன்னு இப்போ என்னுடைய சாட்சி கேட்டு ஒரு அன்பு சகோதரி எனக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொடுத்த சேரியால் ரொம்ப அற்புதம் நடந்துச்சு சிஸ்டர்னாங்க. நான் சொன்னேன், சேரியால் நடக்கல, கர்த்தருடைய கருணை அவருடைய இரக்கம் தான். இல்லை நீங்கள் கொடுக்கும் போது அதான் சொல்லி கொடுத்தீங்கன்னாங்க. பாருங்க, சில சமயம் பிசாசானவன் ஆனவன் நம்மளுடைய வார்த்தையை கொண்டே நம்மளை பிடிப்பான். Sometime it happens in our life. எனவே இப்படிலாம் செய்து கொண்டிருந்த நான் ஒரு ஒகேஷன் டைமில் நான் ஒரு முதியவரை சந்தித்தேன். அவர் பெயர் ஜெயபால். ஈரோட்டில் நான் சந்தித்தேன். அவரை நான் பார்க்கும் பொழுது கூட நான் ஜெபமாலை தான் செய்து கொண்டிருந்தேன். ரொம்ப விரும்பி செய்து கொண்டிருந்தேன். இதற்கு முன்னாடி நான் யூஸ்வலாக பெந்தகோஸ்து சிஎஸ்ஐ மக்களை பார்த்தேன்னா அதிகமாக நான் செவி கொடுக்க மாட்டேன். அவர்களிடம் அதிக பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ள மாட்டேன். ஏனென்றால் அவர்கள் மாத வணக்கம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். அதற்காக நான் தவிர்ப்பேன். பிஃபோர் சொல்றதுக்கு முன்னாடி நான் பேச மாட்டேன் அவங்ககிட்ட. இப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தேன்னா அந்த ஐயா பார்த்து கூட நான் அவர்கிட்ட நான் போகலை. ஆனால் அவர் என்னிடம் பேசினார். ஏனென்றால் என் தேவன் என்னை தேர்ந்தெடுத்த நாள் அது. அந்த நாளை யாரும் மாற்ற முடியாது. கர்த்தர் நம் கண் நம் மீது என் மீது பட்ட நாள் அது. எப்பயுமே நான் சிஎஸ்ஐ பெந்தகோஸ்து ஜனங்களுக்கு செவி கொடுக்காதனா அன்று அவர் என்னிடம் பேசும் பொழுது சாதாரணமாக ஜஸ்ட் ஒரு முதியவர் என்றதால் அவர் பேசுவதை நான் கேட்டேன். அப்பொழுது அவர் என்னிடம் கேட்டார், சிஸ்டர் நீங்க என்ன செய்து இருக்கீங்கன்னு கேட்டார். நான் ஜெபமாலை பற்றி அவரிடம் எக்ஸ்பிளனேஷன் சொன்னேன். அப்போ இதெல்லாம் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கான்னு என்னை கேட்டார். அடுத்து அதன் பிறகு என்ன செய்வீங்கன்னு கேட்கும் பொழுது நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புனிதர்கள். அவரை நான் சந்தித்த நாள் மண்டே, திங்கட்கிழமை, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் நாள், அதுக்கு அடுத்த நாள் சூசையப்பர். இப்படி ஒவ்வொரு புனிதர் நாள் 7 நாளும் நான் சொன்னேன். அப்பொழுது அவர் கேட்டார், உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவை சுமந்தாரே அவருக்காக எந்த நாள் என்று என்னை கேட்கும் பொழுதுதான் என் கண்கள் திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்பொழுது நான், my God, where I kept my Jesus, எங்க வச்சிருக்கேன் நான் தேடுறேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புனிதர் பேர் சொல்லும் பொழுதுதான் நான் ஏங்கி அழுதேன். அந்த நேரம் அவர் இன்னும் எதனா கேட்பாரா என்ற ஏக்கத்தோடு நான் அவர் முகத்தை பார்த்தேன். ஏனென்றால் 7 நாள் 7 புனிதர்கள் வணக்கம் செய்கிறேன், மாதாவுக்கு வேண்டிய டெக்கரேஷன் பண்றேன், ஜெபமாலை சொல்றேன். ஆனா எனக்காக உயிரையே கொடுத்தாரே என் ஜீசஸ், அவருக்காக நான் எந்த நாள் அவரை எங்க வச்சிருக்கிறேன்? நான் I am searching where I kept him. Again அவர்கிட்ட அவர் திரும்ப என்கிட்ட எதனா பேசுவாரான்னு எதிர்பார்த்தேன். பாருங்க, சிஎஸ்ஐ பெந்தகோஸ்து ஜனங்கிட்ட நான் பேசவே மாட்டேன். ஆனா அந்த நிமிஷம் என் கண் திறந்தவுடன் அவர் இன்னும் மேற்கொண்டு எதனா என்னிடம் பேசுவாரான்னு ஏங்கினேன். அப்பொழுது அவர் சொன்னார், சிஸ்டர் நீங்க ஒரு தியானத்தில் அட்டன் பண்ணுங்க, சென்னையில ஒரு தியானம் இருக்கு, அங்க போயிட்டு நீங்க அட்டன் பண்ணுங்க, அப்ப நீங்க நிறைய இன்னும் கற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார். நான் ஏக்கத்தோடு அந்த நாள் எப்பொழுது வரும் என்று, கர்த்தர் நம் மீது கண் வைத்து விட்டால், அவர் நம்மை தொட்டால் அது யாராலும் மாற்ற முடியாது. அந்த ஏக்கம், அவர் மேல இருக்கிற அந்த பாசம், என்ன செய்யலாம், மேற்கொண்டு என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு தாகம் என்னிடம் வந்தது. அந்த தியானம் எப்பொழுது போய் அட்டன் பண்ணுவோம் என்று காத்து கொண்டிருந்து சந்தர்ப்ப சூழ்நிலை வந்த பொழுது நான் போய் அந்த தியானத்தை அட்டன் செய்தேன். அப்பொழுதுதான் நான் பைபிளை ஓபன் பண்ணி இப்பொழுதும் சொல்லுகிறேன், அன்பு சகோதரி ஒருத்தர்கள் கேட்டாங்க, நீங்க பைபிள் படிக்காதது உங்க தவறு என்று. டீச்சர்ஸ் என்ன ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்களோ அதானே நம்ம செய்ய முடியும். நம்ம என்ன படிக்கிற, என்ன நம்மளை மேற்கொண்டு நம்ம ஆசான் படிக்க சொல்றாங்களோ அதான் படிக்க முடியும். நம்ம தெரியல எனக்கு எப்பனா மார்க் நற்செய்தி, மார்க் காஸ்பல் படிப்போம். மற்றபடி இந்த 1 ராஜாக்கள், சாமுவேல், டியூட்ரானமி இதெல்லாம் நான் அவ்வளோ அந்த வசனம் படி எடுத்து படிச்சது கிடையாது. அதை நான் குற்றம் சொல்லவில்லை, என்னை சொல்லுகிறேன், நான் படிச்சது இல்லை பைபிள் அவ்வளோ டீப்பா இப்போ படிக்கிற மாதிரி. எனவே அந்த தியானத்துல நான் அட்டன் பண்ணும்போது வசனம் பைபிள் படிக்கும் பொழுதுதான் my God, இவ்வளோ இருக்குதா பைபிள், இவ்வளோ இருக்குதா, இப்படி கர்த்தர் பேசுவாரா நம்மளோடு அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஃபர்ஸ்ட் வசனமே ஃபர்ஸ்ட் கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 14வது வசனம். பாருங்க, விக்கிர ஆராதனை விட்டு விலகி ஓடுங்கள் கர்த்தர் என்கிட்ட சொல்றார். ஆனா என்னுடைய பேரண்ட்ஸ், நான் படிச்ச துறவற வாழ்க்கையில எல்லாரும் விக்கிரம் மடத்துல எல்லாம் நாங்க பெரிய பெரிய சிலை வைத்து கொண்டிருக்கோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, பெரிய சிலை வைத்து தான் அந்த என்ட்ரன்ஸே இருக்கும். இப்படி பெரிய பெரிய சிலை வைத்து கொண்டு அந்த உயிரே இல்லாத சிலையை தொட்டு வணங்குறது, இப்படி செய்து கொண்டிருந்த என்னை என் கர்த்தர் சொன்னார், விக்கிர ஆராதனையை விட்டு விலகி ஓடுன்னு சொல்றார். அப்போ ஜீசஸ் சொல்றதை நான் கேட்கணும், அதை தான் நான் கடைபிடிக்கணும், அதன்படி நான் நடக்கணும் என்ற ஒரு தீர்மானம் எனக்கு வந்து. எப்போ அந்த ஐயா சொன்னார், உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவை சுமந்தார், அவருக்காக எந்த நாள் என்று கேட்கும் பொழுதே எனக்கு மனது ரொம்பமா எங்கேயோ ஜீசஸ் நான் விட்டுட்டேன்ற ஒரு ஏக்கம் என்னிடம் இருந்தது. இப்படி விக்கிர ஆராதனை விட்டு விலகி ஓடுன்னு சொல்றார். அப்ப நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? அதை செய்யக்கூடாது என்று நான் தீர்மானித்தேன். அதன் பிறகு பல வசனங்கள் என்னை தொட்டது அந்த தியானத்தில் படிக்கும் பொழுது. அதோடு ஞானஸ்தானம், முழுக்க ஞானஸ்தானம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்பதை வேதத்தில் கொடுக்கப்பட்டதை நான் அறிந்தேன். அவர்கள் சொல்லிக் கொடுத்தது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் படித்தேன் வேதத்தில், குழந்தையில் எடுப்பது ஞானஸ்தானம் கிடையாது என்று நான் தீர்மானித்து அது தவறு என்று புரிந்து ஞானஸ்தானம் எடுத்தேன். அந்த 7 நாள் தியானத்தில் கர்த்தரை நான் அறிந்தேன். நான் யாருக்கும் பயப்படவில்லை. பிறகு இதெல்லாம் செய்துவிட்டு திரும்ப நான் இருக்கும் இடத்திற்கே செல்லும் பொழுது ரொட்டீனா திரும்ப நான் சிலை வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலை எனக்கு இருக்கும். கான்வென்ட் போனால் திரும்ப அதானே செஞ்சாகும். மாசுக்கு போனோம், புனிதர்கள் வழக்கம், இன்னும் ஜெபமாலை சொல்றது, இது கண்டினியூ பண்ணணும். அப்ப நான் யாருக்காக நான் பயப்படணும்? வாழ்க்கை எனக்கு என் தேவன் கொடுத்த வாழ்க்கை, நான் யாருக்காக பயப்படணும்? அதெல்லாம் செய்து யாருக்காக நான் திரும்ப செய்யணும்? கர்த்தர் என் கண்ணை திறந்தும் நான் அந்த தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானித்து அந்த சமயத்தில் தேவன் அருமையா வசனத்தின் மூலமா என்னோடு பேசினார். ஏசாயா chapter 41 verse 10.
நீ பயப்படாதே.
Yes.
ஏசாயா 41:10.
ஆமா.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
எப்படிப்பட்ட அருமையான வார்த்தை. ஜீசஸ் இவ்வளவு நீ பயப்படாதன்னு சொல்லிட்டாரு, வேற எதுக்கு அங்க இருக்கணும் அப்படின்னு கான்வென்ட் விட்டு வர்றதுக்கு நான் என்னை தயார்படுத்தினேன். பல காரணங்கள் அங்கே நடந்தது, நான் எல்லாமே சொல்ல முடியாது. இப்படி ஒரு போராட்டத்தின் மத்தியிலும் என்னை கேட்டார்கள், நீங்கள் எதற்காக கான்வென்ட் விட்டு போக வேண்டும்? இதற்கு முன்பாக அங்க இருக்கும் சிலைகள் நிறைய வாங்கி வைத்ததே நான் தான். இந்த சிலை வழிபாடெல்லாம் வேணான்னு சொல்லும்பொழுது இங்க வாங்கி வச்சது, இந்த சிலையெல்லாம் வாங்கி வச்சதே நீ தான், இப்போ வேணான்னு சொன்னா எப்படின்னு இப்படி பல போராட்டங்கள் நடந்தது அங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொன்னேன் இல்லையா, சிலை வழிபாடை நான் ரொம்ப நேசித்து செய்தேன். அறியாமல், தெரியாமல், எனக்கு தெரியாது அதெல்லாம் தவறு என்று செய்யக்கூடாது என்று எனக்கு தெரியாது. அந்த சமயத்தில் எங்கு சென்றாலும் நான் சிலையை வாங்கி கொண்டு வருவது வழக்கம். அந்த கேலண்டர்ல படம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரூம்ல ஒட்டி வச்சுக்கின்னு காலையில் எழுந்தோடனே தொட்டு கும்பிடுறது.
இப்படி அறியாமை செய்து கொண்டிருந்த என்னை தேவன் தொட்டார். அதெல்லாம் தவறு என்று நான் செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது அது எனக்கே ரிப்பீட் வந்தது. இதெல்லாம் வாங்கி வச்சது நீங்க தான் இப்ப செய்யக்கூடாது என்று இப்படி பல போராட்டங்கள் மத்தியில் ஒன் ஆர் அதர்வே நான் வரணும்னு. அப்போ என்னை கேட்டாங்க, உங்களுக்கு எங்க டிரான்ஸ்ஃபர் வேணும் வேணும் தரேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எந்த இடத்துக்கு நான் டிரான்ஸ்ஃபர் கேட்டால் நீங்க கொடுப்பீங்களா? ஓகே கொடுக்குறேன்னு. ஆர்சியை விட்டு டிரான்ஸ்ஃபர் வேணும் என்று சொன்னேன். இப்படி சொல்லிவிட்டு ஒரு விதத்தில் நான் கான்வென்ட்டை விட்டு வரும் பொழுது எனக்கு பெற்றோர் இல்லை, என்னுடைய சகோதரனை அழைத்து இப்படி எல்லாம் சொல்கிறார்கள், நீங்களும் சொல்லி பாருங்கன்னாங்க. அவர் என் பிரதர் என்னை அழைக்க வரும்பொழுது நான் கொடுத்த ஜெபமாலையை போட்டு கொண்டு வருகிறார். அப்பொழுது அவர் என்னை கேட்டார், இந்த ஜெபமாலை கொடுத்தது நீ தானே வாங்கினாரு. ஏஸ், அப்போ கொடுத்தேன், தப்புன்னு தெரியாது, இப்போ செய்யக்கூடாது அதெல்லாம். அவருடைய அந்த நேரம் அவர் ரெண்டு பேருக்கும் இன்னும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். எனவே one or other way Jesus என்னோடு இருப்பதால் யாருக்கும் நான் பயப்படவில்லை. நான் இதை விட்டு போக வேண்டும் என்று நான் தீர்மானித்து வெளியே வந்தேன். அப்பொழுது என்னுடைய பிரதர் சொன்னார், நீங்க கொஞ்ச நாள் சைலண்டா நீங்க மேலே உன்னுடைய தேவையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார். அந்த நேரத்தில் கர்த்தர் எனக்கு அற்புதமாக என் வசனத்தின் மூலமாக என்னோடு பேசினார். சங்கீதம் 27:10.
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
அவர் என்ன உன்னை பார்த்துக்கொண்டு நான் பார்த்துக்கிறேன். ஜீசஸ் ஸ்ட்ராங்கா எனக்கு வசனத்தின் மூலியமா சொன்னார். அவருடைய நான் சொல்வது போ, நான் முன்னாடியே சொன்னேன், this is தேன் கூடு. பைபிள் வந்து ஒரு தேன் கூடு, அது புழிய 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 தேன் வரும். நம்ம அந்த தேனை டேஸ்ட் பண்ணணும், படிக்கணும். எவ்ரிடே தியானத்தை பைபிளை படிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், அடுத்தவர்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். What is this? என்ன சாதாரண புக்கு கிடையாது, ஜீவனுள்ள உயிருள்ள ஒரு புக்கு இது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரோடு நாம் உறவாடுறோம். பைபிளை எப்போ படித்தாலும் தேவனுக்கும் நமக்கும் ஒரு உரையாடல், ஒரு உறவு. அப்படித்தான் நாம் படிக்க வேண்டும். ஆக இப்படி செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் கான்வென்ட் விட்டு வந்தாச்சு. சிலை வழிபாடு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வந்துட்டேன். எங்க போயிருக்கிறது? இப்படி ஒரு உடுப்பிட்டு தனியாக எல்லாம் இருக்க முடியுமா? ஸோ அந்த நேரத்தில் அதான் கர்த்தர் எல்லாமே பார்த்து பார்த்து செய்வார். அவரை நம்பி ஒரு படி எடுத்து வைத்தால் அவர் பல வழி திறப்பார். அந்த ஒரு பிலீஃப், அந்த ஒரு விசுவாசம், நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். விசுவாசத்தோடு என் கர்த்தர் என்னை பார்த்துக் கொள்வார் அப்படி என்ற ஒரே தீர்மானத்தில் எல்லாத்தையும் விட்டு நான் வெளியே வந்தேன். அதே போல் என்னை அவர் வழி நடத்தி இன்று முதல் என்னை வழி நடத்தி வருகிறார். இதற்கு முன்னாடி நான் பல தனிமையில் இருக்கும் பொழுது கர்த்தர் எல்லாமே பார்த்து செய்தார். அவர் நான் ஒரு பார்வை இல்லாத அம்மாவுக்கு ஒரு சின்ன உதவி செய்யும் பொழுது நான் தனிமையில் இருக்கிறேன் என்று ஜஸ்ட் நான் நினைத்தேன், அவ்வளவுதான். ஆனா அந்த நேரத்தில் கர்த்தர் சமயம் பார்த்து கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தார். ஒரு பார்வை இல்லாத அம்மா என்னை பார்த்து, சிஸ்டர் நான் உங்க கூட வரட்டான்னு கேட்கிறாங்க. எப்படி இருக்கு இதெல்லாம்? அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யக்கூடிய தேவன் அவர். அவரை நம்பினால் ஒவ்வொரு நாளும் நம் அதிசயத்தை பார்க்கலாம், அற்புதத்தை செய்வார் அவர். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கும்போது உங்களுக்கும் நான் சொல்லுகிறேன், எதை பத்தியும் பயப்படக்கூடாது. நம்முடைய ஹார்ட் இருக்கு, ஹார்ட் should be pure. நம்மளுடைய இருதயம் சுத்தமா இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மளை வழி நடத்துவார். அந்த ஒரு belief everybody as a Christian we all should have. எல்லாருக்கும் நமக்கு இருக்கணும். அது இப்படித்தான் இருக்கும் பொழுது என்னை கர்த்தர் இந்த நீ தனியா இருக்காத, உன்னுடன் இவர்களை வைத்துக்கொள். ஆல்ரெடி நான் அங்க அந்த முன்னாடி ஸ்தாபனத்தில் இருக்கும் பொழுது எனக்கு இந்த மாற்றுத்திறனாளி மேல ஒரு தனிப்பட்ட பாசம், அது என்னுடைய இயல்பான குணம். மாற்றுத்திறனாளி மேல நான் அதிகமா அன்பு செய்வேன், அவர்களை நல்லா நான் பார்த்துக் கொள்வேன். அது தேவன் அறிந்து ஏசப்பா அதை புரிஞ்சு அதே மாதிரி பார்வையில்லாத அம்மாங்களை எனக்கு துணையாக அனுப்பி வைத்தார். இப்பொழுதும் அந்த பணியை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் வரும் பொழுது ஒரு ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா பெத்தேல் ஹோம்னு நான் பேர் வச்சேன். இன்னைக்கு அதை பத்தி நடத்தினார் பாஸ்டர். எனக்கு ரொம்ப தேவனுடைய வீடு அது. அந்த தேவனுடைய வீடுன்னு அது வந்து கடவுள் தங்குற வீடு நான் நினைச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு மெசேஜ்ல தேவனுடைய வீடு பெத்தேல் ஹோம். அந்த கண்ணு தெரியாத அம்மாங்களை வச்சு நான் பெத்தேல் ஹோம்னு பேர் வச்சு இப்படி ஒரு இன்னைக்கு திரும்பி பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. How it happen, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, பிரமிப்பா இருக்கு எனக்கு. என் தேவன் ஒவ்வொரு நாளும் என்னுடைய தேவையை சந்தித்து அவங்க பாருங்க, அவங்க கூட இருக்கிறவங்களும் நான் கவனிச்சுக்கிறேன், நானும் என்னை பார்த்துக்கிறேன், எங்களை பார்த்துக்கிறார் தேவன், ஏசப்பா எங்களை பார்த்துக்கிறார். இப்படி பல இடங்களுக்கு இப்போ அவரை அறிந்த தெரிந்த நான் என் தேவாதி தேவன் பல இடங்களுக்கு என்னை கொண்டு செல்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுத்தணும். எப்பொழுது நான் சொன்னேன் இல்லையா, சங்கீதம் 34 34:1, கர்த்தர் என் உயிர் இருக்கும் வரை எப்பொழுதும் அவருடைய நாமத்தை நான் துதிப்பேன். இனி அதுதான் என்னுடைய வேலை. யார் யார் என் தேவனை அறியாது இருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் ஒரு பாத்திரமாக இருக்கணும். நான் ஒரு 7 days தியானம் அட்டன் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா சென்னையில. அந்த தியானத்துக்கு அதாவது வேதத்தை அறியணும், ஞானஸ்தானம் சிறு வயது கொடுப்பது தவறு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே என்னால் முடிந்தவரை அந்த தியானத்துக்கு நான் அனுப்புவேன். அறியாதவர்களை, கர்த்தர் அறியாதவர்களை அந்த தியானத்துக்கு நான் அனுப்பி விடுவது வழக்கம். இப்பொழுது கொஞ்ச நாள் அது நான் செய்யலை, சில வேலைகள் காரணமாக. பட் நான் செய்து கொண்டிருக்கிறேன். எங்கு பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் கர்த்தரை பற்றி நான் அறிவிப்பேன், நான் சொல்லுவேன். அன்று அந்த ஆடு மேய்ப்பவர் மேய்ப்பர்கள் ஜீசஸ் பற்றி பிரசித்தம் பண்ணினார்கள். சாதாரண ஒரு மேய்ப்பர்கள் பண்ணும்பொழுது ஏன் நம்ம செய்யக்கூடாது? நமக்கு எவ்வளோ டைம் இருக்கு இல்லையா? ஆண்டவரை பத்தி எத்தனையோ பேர் அறியாம தெரியாம பல வழிகளில் போறாங்க. மரம் செடி கொடி இதெல்லாம் கடவுள் சொல்லி கும்பிடுறவங்களுக்கு கர்த்தர் உண்மையான தேவன் என்பதை இங்கு கூடியிருக்கும் ஒவ்வொருவருக்கும் நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நம்ம எல்லாரும் ஜீசஸ் ஒருவரே தேவன், அவர் மட்டும்தான் கடவுள் என்பதை நாம் எல்லோரும் நம்மளால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். ஸோ இப்படி என்னை வழி நடத்தி வர என் தேவாதி தேவன் மற்ற லாஸ்ட் ஒரு ஆகும் லேவியராகமம் 26:20-26. மற்ற ஜனங்களை விட்டு
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
எஸ்.
நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
பாருங்க, நீ என்னுடையவள், அதனால் உன்னை மற்ற ஜனங்களை விட்டு நான் பிரித்தெடுத்தேன். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள். ஓகே, இப்படி கர்த்தர் என்னை ஒரு சின்ன ஒரு பாத்திரமாக எடுத்து அவருடைய நாமத்தை பறைசாற்ற நானும் அதை செய்து கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமை.